வணக்கம். இரவோடு இரவாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வந்த குட் நியூஸ், அதிர்ச்சியில் பாஜக. அப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன நல்ல செய்தி வந்துள்ளது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிந்துள்ள நிலையில் திமுகவிற்கு முக்கியமான குட் நியூஸ் ஒன்று தேர்தல் ஆணையம் மூலம் வழங்கப்பட்டுள்ளது. அதாவது இந்தியாவில் ஏழு கட்டங்களாக நடைபெறும் லோக்சபா தேர்தலின் முதல் கட்ட தேர்தல் கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. அதன்படி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளுக்கும் கடந்த பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்று முடிந்தது. இதில் தமிழ்நாட்டில் மொத்தம் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு ஒரு சதவீத ஓட்டுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதேபோல் தொகுதி வாரியாகவும் பதிவான ஓட்டு சதவீத விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த முறை தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலில் ஆண்களை விட பெண்களே அதிகம் வாக்களித்துள்ளனர். அதாவது தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் சேர்த்து இரண்டு புள்ளி ஒன்று இரண்டு கோடி ஆண்கள் வாக்களித்துள்ளனர். அதைவிட எட்டு புள்ளி ஆறு லட்சம் அதிகமாக, அதாவது இரண்டு புள்ளி இரண்டு ஒரு கோடி பெண்கள் தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றியுள்ளனர். இதனை திமுக தங்களுக்கு பாசிட்டிவ் விஷயமாக பார்க்கின்றனர். அதாவது தமிழ்நாட்டில் பள்ளி மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம், பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை மாதம் ரூபாய் ஆயிரம், இலவச பேருந்து திட்டம் போன்ற திட்டங்கள் காரணமாக பெண்கள் வாக்குகள் திமுகவிற்கு அதிகம் வரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் தற்போது வெளியாகியுள்ள வாக்கு சதவீதம் காரணமாக திமுக மகிழ்ச்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது. பொதுவாக தேர்தலில் வாக்கு சதவீதம் பலவிதமான செய்திகளை சொல்லும். வாக்கு சதவீதம் அதிகமாக இருந்தால் அது ஆளும் கட்சிக்கு எதிரான வாக்கு என்று கூறுவார்கள். அதே சமயம் பெண்கள் வாக்கு அதிகமாக இருந்தால் அது அதிமுக வாக்கு என்றும் சொல்வார்கள். ஆனால் இப்போதெல்லாம் அப்படி இல்லை. காலப்போக்கில் எல்லாம் மாறிவிட்டது. காலம் செல்ல செல்ல இதெல்லாம் மாறிவிட்டது. அதன்படி தற்போது வாக்கு சதவீதம் என்பது தொகுதி தொடர்புடையதாக மாறிவிட்டது. தொகுதி ரீதியான பிரச்சனையாக அது தற்போது மாறிவிட்டது. மேலும் தற்போது பெண்கள் வாக்கு அதிகமாக வந்தால் அது திமுக வாக்கு என்று கூறி வருகின்றனர். குறிப்பாக கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெண்களுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். அதன்படி தற்போது பெண்கள் வாக்குகள் அதிகமாக வந்தால் அது திமுகவிற்கு பாசிட்டிவாக அமையும் என்று அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர். அதற்கு ஏற்றாற்போல் இந்த முறை தேர்தலில் ஆண்களை காட்டிலும் பெண்கள் வாக்குகள் அதிகரித்துள்ளது. இது திமுகவிற்கு, குறிப்பாக திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த முறை தமிழ்நாட்டில் நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் ஆண்களை காட்டிலும் பெண்கள் வாக்குகள் சதவீதம் அதிகமாக பதிவாகியுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.